இஷாத்துழுகை நடைபெறும் எட்டு நாற்பதுக்கு இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறும் ஏன்னா மொதல் இதே ரொம்ப நாள் புடி ரொம்ப நேரம் புடிஞ்சிட்டோம்னு சொன்னா அடுத்த மாதம் வர மாட்டாங்க அதனால அடுத்த மாசம் எல்லாம் கரெக்டா வந்து எட்டைக்கெல்லாம் முடிச்சிடலாம் என்ற உத்தரவாதத்தோடு ஒரு சில செய்திகளை உங்களோடு பெண்கள் பயான் என்ற காரணத்தினால் பெண்களுக்கு தேவையான என்ற காரணத்தினால் பெண்களுக்கு தேவையான ஒரு பதினோரு செய்திகளை மட்டும் உங்களோடு நான் போகிறேன் காரணம் நமக்கு வழிகாட்டிகள் முக்மினின் நம்முடைய தாய்மார்கள் யார் தெரியுமா ரசூலின் மனைவிமார்கள் ரசூலின் மனைவி மொத்தம் எத்தனை பேர் பதினோரு பேர் அந்த பதினோரு பேரையும் தெரிய வேண்டும் அவர்கள் சொல்லித் தருகிற பதினோரு பாடத்தையும் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் உம் சொல்லுங்க

அவர்கள் தருகிற பாடங்கள் ஏராளம் இருந்த போதிலும் ஒரு பாடம் அவர்கள் வாழ்நாள் முழுக்க முடியை காட்டியதில்லை பெண்களுக்கு முடி அவுரத் முர்கா போட்டுக் கொண்டு முடியை வெளியே போடுகிற அனுமதியை மார்க்கம் வணங்கவில்லை முடி அவுரத் திப்ராய்துவராமன் அவர்கள் அன்னிகர் அலி அல்லாவுக்கு சலாம் சொல்ல ஆசைப்படுகிறார்கள் பெருமான வந்து சொன்னார்கள் நாயகமே உங்கள் மனைவி ஹதீஜாவுக்கு நான் சலாம் சொல்ல ஆசைப்படுகிறேன் நாம மறந்தால் அல்கம்பர்லா வாங்கன்னு கூட்டு போயிடுவான் ஆனால் ரசூலுல்லா என் மனைவி இடத்துல கேட்டு சொல்லுகிறேன் என்றார்கள் அன்னை ஹதீஜா அலி அல்லா இடத்துல போய் கேட்கிறார்கள் ஜிப்ராஹில் உங்களுக்கு சலாம் சொல்ல ஆசைப்படுகிறார் அழைத்து வரட்டுமா இதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்கிறது அழைத்து வாருங்கள் ரசூலே ஜிப்ராஹில் வருகிறார்கள் சலாம் சொல்லுகிறார்கள் வந்தது ஜிப்ராஹிலா என்று சோதிக்க வேண்டும் சம்மணம் போட்டு அமர்ந்து கொண்டு பெருமானாரை நாயகமே என் மடியில் அமருங்கள் என்றார்கள் ஹதீஜார் அலி அல்லாவின் மடியில் வலது துடையில் ரசூலுல்லா அமருகிறார்கள் ஜிப்ரில் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்க்கு கேட்டாங்க பார்க்கிற ஆற்றல் கதீஜாவின் கண்களுக்கு கிடையாது அலி அல்லாஹா ஆமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எந்திரிச்சு இடது தொடையில உட்காருங்க இப்ப பாக்கிறாங்களா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க தலைச்சீலையை அகற்றி மூடி தெரிகிற அமைப்பிலே அன்னை கதீஜார் அலி அல்லா அமருகிறார்கள் இப்பொழுது ஜிப்ராஹில் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறாரா பெருமனார் சொன்னார்கள் தலை தெரிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்ப வந்தது ஜிப்ராஹில் தான் நான் தௌராத்தை படித்திருக்கிறேன் வேதக்காரர்களிடத்தில் கேட்டிருக்கிறேன் எந்த வீட்டில் பெண்கள் முடியை திறந்து வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் ஹாஸான வழக்குகள் வருவதில்லை இன்னைக்கு நமக்கு பக்கத்துல இருக்கிற மாநில கேரளாவுல அவ்வளவு பறக்கத்து காரணம் என்ன தெரியுமா அவர்கள் எந்த நேரத்திலும் முடியை திறப்பதில்லை ஒரு மேல போடக்கூடிய ஒரு கவர் இருக்கும் பறக்கத்தை கண்கூடாக காணுகிறோம் அற்புத பாடம் முடி அவரத் இனி வாழ்நாளில் நாம் முடியை மறைத்து வாழ வேண்டும் செலல்லாச்சலம் இரண்டாவதாக மனமுடித்தது சவுதார் அலி அல்லாத்தலா சவுதாரளிிாவுக்கு விட்டு மனம் அதிகம் தன்னுடைய நாளை ஒவ்வொரு நாளும் ரசூல் ஒரு மனைவியிடத்தில் இருப்பார்கள் தன்னுடைய நாளை அலி அல்லாவுக்கு விட்டுக் கொடுக்கிறார்கள் என்றால் மிகப்பெரிய மனம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் தோற்பதில்லை தல அபூபக்கர் அலி அல்லாவுக்கு எவ்வளவு மனசு தெரியுமா விட்டுக் கொடுக்கிற மனசு ரசூல்லா உறங்கி கொண்டிருக்கிறார்கள் வீட்டுல போய் கதவை தட்டி உள்ள போகணும் அழிதழியெல்லாம் சொன்னாங்க உலகத்திலேயே சிறந்த மனிதர் அபுபக்கர் நீங்க தான் கதவை தட்டணும்னு அபுபக்கர் அழி சொன்னாங்க நான் தான் தட்ட மாட்டேன் உலகத்திலேயே சிறந்த மனிதர் யார் தெரியுமா நிசா யாரு சிறந்த பெண்மணி ஃபாத்திமா பாத்திமாவை எனக்கா கொடுத்தாங்க அழிய உங்களுக்கு தான் கொடுத்தாங்க உலகத்தில் சிறந்த மனிதர் நீங்க தான் நீங்க தான் கதவை தட்டணும் அழிவெளியெல்லாம் சொன்னாங்க சொர்க்கத்தில் முதல் முதலில் திறவுகோளை உங்கள் கையில் தான் கொடுக்கப்படும் நீங்கள் தான் கதவை தட்டணும் அபுபக்கரில் சொன்னாங்க சொர்க்கத்துக்கு நிறைய பேரை அழைத்து செல்பவர் அலி என்று சொன்னார்கள் அதனால் நீங்கள் தான் கதவை தட்டணும் ஜிபரையிலே இறங்கிட்டாங்க ரசூலே ஒரு காலத்திலே அவங்க கதவை தட்ட மாட்டாங்க நீங்களே போய் கதவை திறந்து விடுங்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் ஒருவரை ஒருவர் உயர்த்தி பிடித்த சூழல் நம்மை விட அவர்கள் உயர்ந்தவர்கள் விட்டு கொடுக்கும் மனதோடு வாழ வேண்டும் என்ற அந்த அற்புத சூழல் சவுதாவுக்கு இருந்ததை போல குடும்பத்திற்குள் இருக்கிற பெண்களாக இருக்கிற குறிப்பாக மருமகள் மார்களுக்கு வர வேண்டும் விட்டு கொடுக்கும் மனம் வந்துவிட்டால் அந்த இல்லம் வாழ்க்கையில் தோற்கவே தோற்க மூன்றாவது பெண் ஐசா அலி அல்லாஹுத்தாலா கல்வியின் தேடல் அக்பர் ஐசா அலி அல்லாஹுத்தாலா தானும் கல்வியை தேடினார்கள் கல்வியை சமூகத்திற்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள் ஐசார் அலி அல்லா வபாத்தாகிறார்கள் வயது வரை ஐஷார் அலி அல்லா சகாபாக்களுக்கு கல்வியை போதித்தார்கள் தானும் ரசூலிடத்தில் இருந்து மார்க்கத்தை தேடிக்கொண்டே இருந்தார்கள் அதான் அருவார் அலி அல்லா புத்தலா அதிசக்கலை வல்லுநர் ஒருவா ஐஷார் அலி அவர்களே நீங்க பெரிய கல்விமான் ஆச்சரியம் இல்ல ரசூலின் மனைவி நீங்க பெரிய கவிஞர் ஆச்சரியம் இல்ல அல்லா கவிஞர் அவர்களுடைய மகள் ஆனா மருத்துவம் செய்கிறீர்களே எப்படி இதுவும் ரசூல் கொடுத்த பிச்சை தான் ஆயிஷாவை போல மருத்துவத்தை அகிலம் கண்டதில்லை அந்த வழியாகத்தான் நம்முடைய பாட்டிமார்களுக்கு சில வைத்தியம் தெரிந்தது இன்றைக்கு பாட்டிமார்கள் கூட சமூகத்தில் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள் மருத்துவம் செய்கிறீர்கள் ஆயிஷா சொன்னாங்க அல்லாஹ் மனிதனை படைக்க ரெண்டு மூலப்பொருளை தேர்வு செய்தான் இந்த பூத உடலை படைக்க மண்ணை எடுத்தான் கலக்கு நல்ல இன்சான மீன் தீங் மண்ணால் உடல் படைக்கப்பட்டது இந்த உடலுக்கு நோய் என்றால் மண்ணில் மருந்து இருக்கிறது வைத்த வழியா தலை வழியா இடுப்பு வழியா கால் வழியா இந்த உடல் இயங்குவதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான் நஃபத்து ஃபீகிமின் ரூகி என் ரூகை ஊதினேன் என்கிறான் அல்லாஹ் அல்லாஹுடைய ரூஹு உள்ள போனதுனாலதான் இவன் ஆற ஆட்டம் படாத பட் எல்லாத்தையும் படுத்தி வச்சிருவான் காரணம் நபக்து ஃபீகிமின் ரூகி என்கிறான் அல்லாஹ் இந்த ரூகுக்கு நோய் என்றால் மனதுக்கு நோய் என்றால் மண்ணிலே மருந்தில்லை திலாவத்திலேயும் தொழுகையிலும் செய்கிறேன் என்றார்கள் இந்த கல்வியின் தேடல் நானா நிறைய பெண்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்த தேடல் முடிஞ்சு போயிடுச்சு பிள்ளைய வளர்க்கிறது அதை செய்யறது சோறாக்குறது இதுலயே வாழ்க்கை ஓடுகிறதே தவிர தேடல் குறைந்து விடுகிறது தேடலுக்கு ஒரு ஆயிஷா நாலாவது ஹப்சா அல்லாஹ் அக்பர் வாழ்நாள் முழுக்க குரான் ஓதுகிற ஏழு நாளைக்கு ஒரு குரான் முடித்து வருகிறார்கள் வாழ்க்கை முழுக்க ஹப்சார் அலி அல்லா உத்தரா பெருமானாரினுடைய பிரதிகள் உஸ்மான் அலி உடைய காலத்திலே ஆறு பிரதிகள் எடுக்கப்பட்டது ஆறு நாடுகளுக்கு அனுப்பப்பட்டது உஸ்மான் அலி அல்லாவினுடைய பிரதி கடைசி வரை யாரிடத்தில் இருந்தது அப்சா உலகத்தில் முதல் முதல் பெண்மணி யார் என்றால் உலகத்துல முதல் முதலில் குரானை முடித்த பெண்மணி ஆனா இன்னைக்கு பெண்களே நாம் குரான் ஓதுகிறோமா கொஞ்சம் யோசிக்கப்படுத்தும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க காலையிலும் மாலையிலும் எல்லா நேரங்களிலும் குரானோடு தொடர்பு குரான் ஓதினார்கள் ஓதினார்கள் அதெல்லாம் இன்றைக்கு காணாமல் போனது மலக்குகள் வந்து விடுவார்கள் சைத்தாம் போயிடுவான் நம்ம ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சம்பாதிப்பார் அண்ணன் நம்பி ஒன்பது பேர் உட்கார்ந்து சம் சந்தோஷமா இருந்தாங்க ஒருத்தர் சம்பாத்தியத்துல குரான் இருந்தது தொழுகை இருந்தது திக்ரு இருந்தது எல்லாம் இருந்தது இன்னைக்கு ரெண்டு பேர் ஒரு லட்சம் ரூபா இல்ல நிம்மதி இல்ல சந்தோஷம் இல்லை ஏன் குரான் இல்ல திக்ருவதில் உதாரணமாக எடுக்க வேண்டும் வாரத்திற்கு ஒரு குரான் நாம ஒரு மாசத்துக்காவது ஒரு குரான் முடிக்க வேண்டுமா இல்லையா அஞ்சாவதாக அலி இந்த உலகத்திற்கு பெருமானார் சொன்ன மந்திர ஹதீசுகள் மந்திர சொற்கள் நிறைய தஸ்மிகாத்துகள் நிறைய திக்கர்கள் அதுக்கார்கள் அத்தனையும் கொடுத்தது உமுசலமா ஒரு நாள் உமுசலமா ரலி எல்லாம் உட்காந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ரசூல் இல்ல வர்றாங்க லுகர் துளைக்கு உமுசலமா ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க அசருக்கு வர்றாங்க ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க ரசூல்ல பார்த்து சிரிச்சிட்டு போயிட்டாங்க மகரிப்புக்கு வந்தாலும் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க இஷாவுக்கு வந்தாலும் பொம்பளைகளுக்கு ஆர்வம் வந்தா மொத்தமா வந்துரும் போயிருச்சுனாலும் மொத்தமாக போயிரும் இங்கே வந்திருக்கிற பெண்கள் உங்களை சொல்லலை நீங்களாம் ஒழியாக்கள் நான் ஊருக்கு போகணுமா வீட்டுக்கு போகணுமா இல்லையே அன்புக்குரியவர்களே தொடர்ந்து ஓதுவதை பார்த்துவிட்டு பெருமானர் ஆனந்தத்தில் சொன்னார்களும் சலம்மா நான் ஒரு தஸ்பீகை சொல்லட்டுமா அதை ஒரு தடவை சொன்னால் மலக்குகளால் அதன் நன்மையை எழுத முடியாதம்மா அவ்வளோ அதிக நன்மையை கொடுக்கிற தஸ்பீகை சொல்லட்டுமா சுபான லாஹி ஓபிஹம் அத தகல்கி ி சீனத்த அரிசிகி ஓ மிதார களிமாத்திக இது போன்ற மந்திர சொற்கள் இந்த உம்மத்திற்கு கிடைத்தது யார் மூலமாக உம்மு அலி அல்லாஹு தாராவின் மூலமாக கிடைக்கிறது ஆறாவதாக உம்மு ஹபீபா அலி அல்லாஹு தாரா கணவனின் மீது பாசம் பெற்றோர் மீது பாசமா கணவனின் மீது பாசமா என்ன இருக்கிற நம்முடைய மனைவிமார்கள கேட்டாக்கா கணவனுக்கு ரெண்டாம் தர அந்தஸ்து தான்

தகப்பனர் யார் தெரியுமா அபு சுஃபியா அபு சுஃபியா குறைசி குல தலைவர் அபு சுஃபியா அல்லாஹ் அக்பர் இஸ்லாத்துக்கு வரல தான் மகளை பார்க்க வர்றாரு உம ஹபீபார் அலி அல்லாஹுவை பார்க்க வர்றாரு ரசூலுல்லா உட்கார்ந்த அந்த மேஜையில் அபு சுஃபியான் ஆக உயர்ந்த தலைவர் வந்து உட்காடுறாரு முசலம்மா உம ஹபீபா அலி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இங்கு அமருகிற தகுதி உங்களுக்கு இல்லை தகப்பனை விட கணவனை மதிக்கிற பெண் வாழ்க்கையில் தோற்பதில்லை திருமணத்துக்கு பிறகு தகப்பன் முதலா கணவன் முதலா இந்த பரீட்சையில் யார் ஜெயிக்கிறார்கள் கணவன் என் தகப்பனை விட மேல் என்று நினைக்கிற குடும்பத்தில் அந்த பெண் தோற்பதே இல்லை புருஷனை விட எங்க அத்தாதான் நினைக்கிற குடும்பம் ஜெயிப்பதே இல்லை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மார்க்கம் சொல்லுகிறது அன்புரியவர்களே ஏழாவதாக ஒரு பெண்மணி இருக்கிறார்கள் ஜெய்னப் அலி அல்லாஹுத்தாரா தாத்துல்யத் அந்த அம்மாக்கு கை நீளமான பெண்மணியின் பேரு நிறைய தான தர்மங்கள் நிறைய தான தர்மங்கள் அந்த உள்ளம் அல்லாட்ட கேட்கறதுல துவாக்க இல்ல அந்த அம்மா கேட்டதுவா துவா என்னன்னா யாருலா எனக்கு வழங்குகிற விசாலமான உள்ளம் கொடு அந்த அம்மா அந்த உள்ளம் இருக்க இல்லையா கொடுக்கும் உள்ளம் கசாலி சொல்லும் போது இன்னொரு படி மேலேறி பேசுகிறாரு கணவன் மனைவி உறவில் இருக்கிற ஆனந்தத்தை விட ஒரு ஏழையின் கையிலே ஒருவர் தர்மம் செய்கிற போது கொடுக்கிற ஆனந்தம் அலாதியானதுங்கிறார் ஏழையின் கையிலே போய் அந்த கொடுக்கிற போது ஒரு சந்தோஷத்தை அல்லா கொடுக்கிறானே அந்த சந்தோஷம் கணவன் மனைவி உறவில் கிடைக்காத சந்தோஷம் என்று எழுதுகிறார் அந்த கொடுக்கும் ஆற்றல் உடைத்தவர்கள் யாருன அடுத்த ஒரு ஜெயினப் இருக்கிறார்கள் மனைவியர் ரசூல்லா கூட எட்டு மாதம்தான் வாழ்ந்தார்கள் விட்டார்கள் ஆனால் இந்த எட்டு மாதத்தில் ஒன்பது எத்தீம்களை வளர்த்தார்கள் மதிநாள் யாராவது எத்தீம்னாக்க உடனே யார் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்களா

நம்முடைய இல்லங்களில் உறவுகளில் இருக்கக்கூடிய யார் பராமரிக்கிறார்களோ தன் பிள்ளையை போன்று பராமரிக்கிறார்களோ தன் பிள்ளைக்கு கொடுக்கிற மரியாதையை யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை அல்லாஹ் அக்பர் ஒன்பதாவதாக மைமுனார் அலி உத்தாரா இரவு வணக்கங்கள் மைமுனார் அலி அல்லாத்தாடாவை போட ஐபாதத் அஞ்சு நேரம் தொழுகாது எட்டு நேரம் இஷராக் விட்டதாக வரலாறு இல்லை உஹா விட்டதாக வரலாறு இல்லை தஹஜத் விட்டதாக வரலாறு இல்லை அவா பீ ஓ நிறைய பேத்துக்கு அவ்வா பில்னா எத்தனை நேரத்தில் தொழுகுறதுன்னு தெரியாது அவா பில் தொழுக நான் கேட்க மாட்டேன் அதனால் நீங்கள் கவலைப்படத் தேவையில்லை மகரிவுக்குப் பிறகு ஆறுரை காட் மகரிபுக்கு பிறகு தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் அதனால் சொன்னார்கள் உங்களுக்கு ரெண்டு சொர்க்கம் என்றார்கள் மகரீபுக்கு பிறகு அவ்வாபில் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமின் நீண்ட நெடிய நோய்களை தருவதில்லை இந்த படுக்கை இருக்க இல்லையா ரொம்ப காலமா படுத்து கிடப்பாங்க இந்த படுக்கை யாருக்கு வராது என்றால் யார் அவ்வாபில் தொழவில் அவ்வாபில் தொழுகிறார்களோ அவர்களுக்கு இந்த படுக்கை வியாதி வராது பெரிய பாக்கியம் இந்த தொழுகையில் இருக்கிறது ஆனா நம்ம உணரவே இல்லை இங்கேயும் சில பேர்கள் தொழுது வருகிறார்கள் சொன்னால் முகஸ்துரியாகிவிடும் அல்லாஹ் ரபுல்லால அந்த தொழுகைகளை கபூல் செய்தார்கள் புரிவானாங்க அல்ல அடுத்ததாக சஃபியா அலி அல்லாஹ் தியாகம் பத்தாவது சஃபியாவின் தியாகம் குடும்பத்தில் இருக்க வேண்டும் ரசூல்சல் அல்லாஹ் வலிவு செலத்தோடய கடைசி நேரம் ரசூல் கடும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க உள்ள போய் சஃப்யார் அலி அல்லான்றக்கா தொழுதுட்டி அல்லாஹ் பெருமானாருக்கு கொடுக்குற எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கொடுத்து மௌத்தாக்கிடு என் புருஷன் நல்லா இருக்கணும் ஏன் கணவர் நல்லா இருக்கணும் என்ன மூத்தாக்கியிரு என்ன மூத்தாக்கியிரு கணவனுக்காக தன்னை அர்ப்பணித்த தியாகி

அப்ப கணவனுக்காக தியாகம் செய்கிற தியாகி நம்ம வீடுகளில் இருக்க எல்லா பெண்களும் அந்த தியாகம் இருக்கத்தான் செய்யும் ஆனால் அந்த உண்மையான முகப்பத்தோடு கூடிய தியாகமாக இருந்தால் அந்த இல்லம் சுபிச்சம் பெற்ற இல்லமாக மாறும் நிறைவாக பதினோராவது மனைவி ஜுவைரியார் அலியல்லாத்தல களிமத்துகா களிமத்தே கசாலா அந்த அம்மா பேசுச்சுன்னா மான் போல பேசுவார்களாம் அந்த வார்த்தை ஜுவைரியார் அலி அல்ல பேச பேச ஆயிஷா அலி அல்லாவுக்கு கொதிக்குமா என்ன நினைக்கிறதோ ஜுவைரிய அதை நிறைவேற்றிட்டு போயிருதே பேசியே ரசூல்ல நம்ம கடமுடான்னு பேசிட்டே பொதுவா ஆயிஷான் பேர் இருந்தாவே கொஞ்சம் வேகமா தான் பேசுவாங்க அண்ணில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஆயிஷாங்கிற பேரை வச்சுட்டாவே அந்த மக்கள் கொஞ்சம் வாய்ப்போடு இருக்கும் என்னன்னா அந்த விவேகம் அதனால இங்க இருக்கிற ஆயிஷா யாரும் கோச்சுக்குவேண்ணா உங்கள்லாம் சொல்லல அப்ப அன்புக்குரியவர்களே களிமத்துவா களிமத்திய கசானா எதையும் அன்பாக பேசி சாதிக்கிற கணவனிடத்திலே அன்பாக பேசி சாதிக்கிற பெண்மணிகள் வாழ்க்கையில் தோற்பதில்லை ரசூல் போர்க்களத்துக்கு போகணும் ரசூல் செலல்லாஹ் வலைவ செலத்திட்ட போய் நான் போர்க்களத்துக்கு வரணும்னு அந்த அம்மா என்ன செய்யாது சொல்லாது ஜூவேர் அரளி அல்லாஹ்த்தலா பெருமனார் செல்லல்லாஹு அலைவ செலத்திற்கு என்னென்ன தேவையோ அது முழுவதையும் மற்ற மனைவிகளை விட முந்திக்கொண்டு சரி செய்வார்கள் நீங்க போருக்கு போறீங்க ரசூல் உங்களுக்கு இது வேணும் இது வேணும் இது வேணும் எடுத்து வச்சோன்னு ரசூல்ல சொல்லிடுவாங்க இதெல்லாம் நான் மத்த கவனத்துல இருக்கிற இது எல்லாம் நீ எடுத்து வைக்கிற அதனால நீயே வந்துரு வேலை முடிச்சு அப்ப அன்புக்குரியவர்களே அந்த வரலாறுகள் நீண்ட வரலாறுகள் சுருங்க சொல்லுகிறேன் இப்படி பதினோரு மனைவிகளிடத்திலும் பதினோரு பாடங்கள் இருக்கிறதே அதே மாதிரி ஜுவேரி அரளி அல்லாவின் நிறைவான பாடம் உறவுகளை விட்டு கொடுத்ததாக வரலாறு இல்லை எல்லா உறவுகளோடும் சேர்ந்திருந்த பெண்மணி ஜுவேரியார் அல்லா நாமும் உறவுகளை அரவணைத்து ஐங்கால தொழுகையை சரியாக தொழுது இந்த பதினோரு பெண்களும் கொடுத்த பாடங்களை நிறைவாக பெற்று வாடுகிற தோஃபிக்கை வல்லோ நல்லா நம் அனைவருக்கும் வழங்குவானாக இந்த மாதாந்திர பயானி ரபுல் ரபுல்லாலமின் காமத் வரை நிலைக்கச் செய்வானாக இதை கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் நன்மைகளையும் நடக்கிற தன்மைகளையும் அல்லாஹ் வழங்குவானாக வாகருத் அவானில் அஹமது இல்லாது